திருப்பூர்ல இதே மாதிரி ஒரு விஷயம் நடக்குது.
ம்.
எங்கேயும் இல்லை, திருப்பூர் மங்கள ஸ்டேஷன்ல காவல்துறை பேரை கூட நான் சொல்ல முடியும் சரிங்களா. இப்போ நிர்மலான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்காங்க இன்ஸ்பெக்டர். இப்போ வந்து அவங்க சஸ்பெண்ட் ஆயிட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க,
வேலையை விட்டு அந்த வந்து இடை நீக்கம் அதெல்லாம் கிடையாது, அவங்கள வந்து டோட்டலாக டிஸ்மிஸே பண்ணிட்டாங்க. அது நிறைய அதுக்கு அந்த அம்மா மேல நிறைய அலிகேஷன்ஸ் வந்துச்சு, இதெல்லாம் ப்ரூவ் ஆச்சு. இதுல ஒரு விஷயம் இதே மாதிரி தான் கல்குவாரி பிரச்சனையில இங்க மங்கலத்தில் இருக்க கல்குவாரி எதுக்குமே வந்து அனுமதி கிடையாது. இன்னைக்கும் திமுக காரங்க அந்த கல்குவாரியெல்லாம் ரன் பண்றாங்க. இன்னைக்கும் அது ஓடிட்டா இருக்கு.
ஓடிக்கிட்டாரு.
அங்க வேலை செஞ்ச ஒரு பையன் அந்த கல்குவாரி ஓனர் அடிச்சிடுறாப்ல. அடிச்ச ஓனரை விசாரிக்காம இது கேஸ் ஆகுது. அந்த பையன் மயக்கம் போட்டு ஜிஹெச்ல விழுந்து ஜிஹெச்ல அட்மிட் ஆகி கேஸ் ஆகுது.
ம்.
சும்மா அந்த பையன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து விசாரணைங்கெல்லாம் கிடையாது. அவன் ரத்த காயத்தோட 108ல போய் ஜிஹெச்ல அட்மிட் ஆகுறான். அவனை கூப்பிட்டு நீ வா, உனக்கு காம்ப்ரமைஸ் பேசி உனக்கு ஏதோ ஒரு அமௌண்ட் செலவுக்கு வாங்கி தரப்பா வா, நான் அவனை ஆசை ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு வர சொல்லி கம்ப்ளைண்ட் அடிச்சவர் மேல கம்ப்ளைண்ட் இல்ல, அடி வாங்கினான் பாத்தீங்களா, அவனை கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கி இல்லைன்னு உன்னை தூக்கி திருட்டு கேஸ்ல உள்ள வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கு.
அடி வாங்கினாங்க. ம்.
நம்ம போய் பேசுறோம். இப்ப சட்டவிரோதமா அனுமதியே இல்லாம ரெஜிஸ்ட்ரேஷனே இல்லாம ரன் ஆயிட்டு இருக்கிற கல்குவாரியோட ஓனருக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்லி அதெல்லாம் பிரச்சனை பண்ணேன். இந்த மாதிரி சும்மாலாம் இல்ல, நிறைய கேஸ் நடக்கு. இன்னைக்கு வர இல்லைங்க. திருப்பூர்ல குமரன் காலேஜ் கிட்ட இருக்க செக் போஸ்ட்ல அங்க இருக்க ஒரு காவலர் ஒரு லைசன்ஸ் சின்ன பையன் வண்டி ஓட்டினா அவன் ஓங்கி ஒரு அறை விட்டார்.
ம்.
இன்னைக்கு நான் பார்த்தேன்.
அடிக்கிறதுக்கு யார் அதிகாரம் கொடுக்குறது?
எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு காவல்துறை அதிகாரிகளுக்கும் யாரும் பொதுமக்கள் மேல கை வைக்கிறதுக்கு அனுமதியே கிடையாது.
இல்ல, சட்டம் படிச்சுட்டு தான் இவங்களும் வர்றாங்க, வழக்கறிஞர்னு சட்டம் படிச்சுட்டு தான் வர்றாங்க. ஆனா வழக்கறிஞர் நீதிமன்றம் வந்து ஒருத்தன் மேல அடிக்காத, ஆனா அவங்களுக்கே தெரியும் ஒரு கொலை செஞ்சிருக்கான் இல்ல திருட்டு பண்ணியிருக்கான், இவன் ஒத்துக்கலை அப்படிங்கிற பட்சத்துல இவனை நீ கேள்வி கேட்கலாம், அதை கொஞ்சம் நீ டஃபா எடுப்ப அப்படிங்கிறது தெரியும்.
ம் ம் தெரியும்.
ஆனா இந்த அளவுக்கு கொடூரமா அடிக்கிற அளவுக்கு யாரு அவங்களுக்கு அனுமதி கொடுக்கறது?
இந்த கொலை பண்ற அளவுக்கு போறாங்க அப்படின்னா அது ரெண்டு விஷயம் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா மேலடுத்த ப்ரெஷர், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஏன்னா மேலடுத்த ப்ரெஷர் எல்லாமே இவன் பண்ணியிருந்தானே இன்னைக்கு அந்த காவலர்களோட போட்டோ வந்திருக்கும்.
ம்.
இன்னைக்கு நம்ம இறந்து போன அஜித்குமாருக்கு ஜஸ்டிஸ் வேணும்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா அந்த குற்றத்தை பண்ணவனுக்கு தண்டனை வேணும்னு யாரும் பேசல. அந்த குற்றத்தை பண்ணவன் யாருன்னே தெரியல. சும்மா காவல்துறை காவல்துறைன்னா இப்ப நான் சொன்ன மொத்த காவல்துறையுமே தான் நம்ம கேள்விக்குரிய, மொத்த காவல்துறையுமே தான் நம்ம குற்றவாளியை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஆனா யாரு குற்றத்தை பண்ணுனாங்க அவங்களோட போட்டோ வரணும்ல.
யார் அந்த காவல்துறை?
இப்ப சாத்தான் குளத்தை பிரச்சனை எடுத்துங்க, அந்த காவலர்கள் போட்டோ வந்துச்சா இன்னைக்கு வரைக்கும் யாராவது தெரியுமா இந்த காவலர்கள் தான் சொல்லிட்டு வராது.
ம். ஒரு குறிப்பிட்ட 4 பேர் அப்படி வீடியோல முகத்தை மறைச்சிக்கிட்டு போவாங்க.
அவ்வளவுதான், முகத்தை மறைச்சுதான். என்னத்தை போய் நீ பண்ணிருக்க அயோக்கியத்தனம், உன்னை என்ன இது முகத்தை மறைச்சு கூட்டிட்டு போறது? இவன் தான் இந்த நாய் தான் இந்த வேலை பண்ணது, முகத்தை அது என்ன மாஸ்க் ஒண்ணு போட்டு கருப்பு துணி போட்டு கூட்டிட்டு போறது, அவன் பண்ணியிருக்கான்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சுல, அப்புறம் என்ன
அதாவது கூட்டிட்டு போய் சும்மா அப்படி அடிச்ச வாக்குல கீழே விழுந்துட்டான், மயங்கிட்டான், அது ரைட்டு.
அப்படின்னா நம்ம சொல்லலாம் சரி ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னு. இது பிளான் பண்ணி விசாரணைக்கு எடுத்த அந்த பையனை விசாரணைக்கு எடுத்து இவங்க ஸ்டேஷன் கூட்டிட்டு போக கிடையாது. இவங்க எங்க வச்சு அடிச்சு கொண்டிருக்காங்க, அந்த கோயில் பின்னாடி வச்சு ஒரு கோசாலையில வச்சு அவன் அங்க விசாரிக்கிறங்கிற பேர்ல அங்க வச்சு அடிச்சு கொண்டிருக்காங்க.
ம்.
இது நிறைய சம்பவம் சொல்லலாம். கோயம்புத்தூர்ல ஒரு பிரச்சனை, ஒரு திருட்டு கேஸ், இதுவும் அதுவும் அதே மாதிரி தான் திருட்டு கேஸ். அதான் அந்த பையன் வந்து அவன் மேல சந்தேகம்லாம் இல்லை, இவங்களுக்கும் ஒரு அசம்ஷன், இவன் பண்ணிருப்பானோ அப்படின்னு சொல்லி.
பண்ணியிருப்பானோ.
அப்ப அவனை விசாரணையில எடுத்து நேரா விசாரணையில எடுத்து எங்க கூட்டிட்டு போவாங்க?
ஸ்டேஷன் கூட்டிட்டு போகணும், இல்லை நீதிபதி கிட்ட லாட்ஜுக்கு
ஆனா அந்த பையனை லாட்ஜ் கூட்டிட்டு போனாங்க. லாட்ஜ் கூட்டிட்டு போனாங்க. சார் இதெல்லாம் நடந்தது சார், நான் பொய்யெல்லாம் சொல்ல, சரிங்களா? ஏன்னா இத்தனை பேர் பாக்குறாங்க லைவ்ல, நான் பொய் சொல்ல முடியாது. லாட்ஜ் கூட்டிட்டு போய் அந்த பையனை விடிய விடிய அடிச்சாங்க. அதை அவன் எடுத்திருக்கிறான், உண்மையை சொல்ல நடிக்கல, நீ தான் எடுத்தன்னு ஒத்துக்கோன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க.
ஒத்துக்க.
எப்ப இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம கிட்ட வருது. அங்க லோக்கல்ல இருக்கிற ஒரு சில சமூக ஆர்வலர் இவங்கெல்லாம்
இல்லை இந்த நிறைய பேர் ஒத்துக்கிற சொல்லி அடிக்கிறது வந்து நம்ம பல்லடத்துல கூட ஏதோ ஒரு கொலை வழக்குல.
கரெக்ட் கரெக்ட். இங்க கொலை நடந்துட்டு இருக்கு இல்லையா, நம்ம கொங்கு மண்டலத்துல எவ்வளவு கொலை நடக்குது, தீரன் படம் வாக்குல கொலை நடக்குது.
ஆமா
அந்த கொலைகள்லாம் கண்டுபிடிக்க முடியல. இவங்களுக்கு மேல அடுத்த பிரஷர்ல என்ன பண்றாங்க, எவன் கைக்கு சிக்கிறானோ அவனை. இப்ப இந்த பையன் வந்து ஒண்ணும் இல்ல, நான் தான் பண்ணுனேன், நகை எல்லாத்தையும் வித்து தின்னுட்டேன், காசெல்லாம் அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தானா அவனை வந்து உயிர் போயிருக்காது, அவனை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க.
விட்டுருப்பாங்க.
ஆனா 3 மணி நேரத்துல எப்படிங்க அவ்வளவு நகையை வித்து அவன் காசு அவன் சொல்ல முடியாதா, நம்ப முடியுமா?
ஏன்னா அவன் வண்டியை நிறுத்தி அரை மணி நேரம் கோயிலுக்குள்ள போயிட்டு வர்றதுக்குள்ள ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது.
அவன் வேற எங்கேயும் போகல.
போகல. அங்கதான் அதான் சொன்ன மாதிரி திருடி இருந்தானா எங்காவது தலைமறைவா இருந்திருப்பான். இந்த மாதிரி தலைமறைவா இருந்தாரு, நாங்க வந்து துரத்தி பிடிச்சோம். இல்ல இப்ப சொல்றாங்களே என்கவுண்டர், அவர் வந்து எங்களை அருவாள் எடுத்துட்டு வெட்ட வந்தாரு, அருவாள் எடுத்துட்டு வெட்ட வந்தோன்னே நீங்க துப்பாக்கியில தான் சொல்லுவீங்க. சரி, இதெல்லாம் சொல்றேன்.
ம்
அந்த மாதிரி ஏதாவது ஒன்னா கூட சரி ஓகேப்பா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்துல அக்செப்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கற்பழிப்பு வழக்குல எத்தனை பேர்த்த நீங்க சித்திரவதை பண்ணி, பொள்ளாச்சியில எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டாங்க, அவனுங்களை எப்படி நீங்க ராஜ மரியாதையோட கூட்டிட்டு போய் ஜெயில வச்சிருந்தீங்க?
ம்
இன்னைக்கு கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு, எல்லாம் வரவேற்கத்தக்கதான். ஆனா அவங்கள இங்க நீங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனப்ப இதே மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணீங்களா அவங்களுக்கு? இதே மாதிரி தான் விசாரணை நடத்துனீங்களா? இதே மாதிரி தான் அடிச்சீங்களா? இல்ல மிளகா பொடியில் தண்ணி போட்டு கொடுத்தீங்களா?
ஆளு ஜம்முன்னு வந்தாங்களே.
எப்படி வந்தாங்க? ஜெயிலுக்குள்ள இருந்து வரையில ஷேவிங் எல்லாம் பண்ணி ஷேப் வச்சு ஷேவிங் பண்ணிட்டு வர்றாங்க.
இவர் நம்ம திமுகவுடைய செந்தில் பாலாஜி என்ன வரையில கூட ஆளு உடஞ்சு போய் வந்தாரு.
நாடிதான்.
ஆனா இதுல இந்த பொள்ளாச்சி வழக்குல வந்தவங்க
ஆமா, ஏங்க ஆணவ கொலை வழக்குங்க. நம்ம யாரு, நம்ம மாமான்னு சொல்லுவாங்க, யுவராஜ்.
ஆமா
அவன் எப்படிங்க வந்தான்? நான் அப்படிதாங்க பேசுவேன், எவனுக்கும் நான் பயம்லாம் பட மாட்டேன்.
ரெண்டு ரெண்டு போலீஸ்காரங்க பந்தோஸ்து, நடுவுல ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட்ல அப்படி கையை காட்டிட்டாங்க.
ஆள் எப்படி ஷேவிங் எல்லாம் எப்படி ஜெயில இருந்து வர ஆள் அப்படிதான் வருவாங்களா?
சரி.
அது ஷேப் வச்சு ஷேவிங்க, கட்டை மீசை முறுக்கு மீசை வச்சுட்டு அப்படியே வந்து வெட்டப்பு கஞ்சி போட்ட சட்டை.
ம் ம்
அவரு அந்த நியூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த நாள் வந்து விசாரணைக்கு போகையிலே வந்து கோர்ட்ல வந்து வாய்தாக்கு போகையிலே
ஆமா. அப்ப ஆட்களுக்கு தகுந்த மாதிரி, கட்சிக்கு தகுந்த ஜாதி, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு நபர்களுக்கு ட்ரீட்மெண்ட்.
அவர் அதுக்கு தகுந்த மாதிரிதான் காவல்துறை வேலை செய்யும். இந்த திமுக அரசு முக்கியமா அப்படிதான் வேலை செய்யும், புரியுதுங்களா? திமுக அரசு என்ன பண்ணும்னா, அவங்களுக்கு ஃபேவரான ஆளுங்க, இவனை கை வச்சா எனக்கு ஓட் பேங்க் போகும், இவனை கை வச்சா எனக்கு வந்து வருமானம் போகும் அப்படின்னா அவனை அப்படி விசாரிக்காது. எவனே கேள்வி கேட்க முடியாது, இவன் நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டான்னு இருக்கான் பாத்தீங்களா, அவன் மேல மட்டும்தான் இந்த மாதிரி கொடூரங்கள்லாம் நடத்தப்படும். இப்போ சாத்தான் குளத்துல நடந்து இன்னைக்கு சோசியல் மீடியா இருந்தாங்காட்டி இந்த விஷயம்லாம் நமக்கு எவ்வளவு தூரம் வரும், நம்ம இன்னைக்கு உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இல்லைன்னா எத்தனை பேத்துக்கு தெரியும்?
ம்
நீங்க இதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போங்க, 10 வருஷத்துக்கு முன்னாடி சோசியல் மீடியா ஃபேஸ்புக்ல இவ்வளோ, ஃபேஸ்புக்கோ யூடியூபோ இவ்வளோ தூரம் கிடையாது. அப்ப எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. இன்னைக்கு எல்லாத்துக்கும் கையிலயும் போன் இருக்கு, சட்டம் தெரியுது, எல்லா விஷயமும் வந்து வெளியே வருது. அப்படி இருக்கிறப்பவே இவ்வளவு தைரியமா பகல்ல, அது பாருங்க, பகல்ல ஒரு இடத்துல ஒரு பப்ளிக்கா வச்சு இந்த விஷயத்த பண்றாங்க.
அப்ப எதுவுமே இல்லாத காலகட்டங்கள்ல இவங்களோட அராஜகம் எவ்வளவு தூரம் இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
அப்ப இதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கிறது யாருங்க? முதலமைச்சர் தானே பொறுப்பேற்றுக்கணும். ஏப்பா நடந்துருச்சுப்பா, அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அவர்கள் இவன் வந்தா பண்ணான், இங்க 3 மணி நேரத்துல அவன் கூட்டிட்டு போய் அடிச்சு கொண்டிருக்கான், ரைட், அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் அவனை உனக்கு அடிக்கிறக்கே ரைட்ஸ் இல்லைங்கிறப்ப கொலை பண்றதுக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அப்படிங்கிறப்ப உடனே அவனை அரெஸ்ட் பண்ணு, ஏதோ ஒன்று பண்ணி, எதுவுமே பண்ணல. அவர் பாட்டு ஜாலியாக சுத்திட்டு இருக்காரு. என்னமோ
அது வேற ஒன்றும் இல்லை, இவங்களுக்கு ஒவ்வொரு மாநாட்டிலையும் இது அந்த மீட்டிங் ஏதாவது விஜய் போட்டா ஏதாவது காட்டிடுவாங்கன்னா அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்றாங்களே ஒழிய இந்த மாதிரி விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணல,
இல்ல, நம்ம தவெக ஆதரவு கொடுக்குற காரணம் தாங்க. நம்ம ஆரம்பத்துல இருந்து புதுசா அரசியலுக்கு வந்திருந்தாலும் அந்த தவறுகள் இருந்தா அதை வந்து சரி செஞ்சுக்கணும்.
திருத்திக்கிறாங்க.
தமிழக வெற்றி கழகங்கிறதுல இக்கு வைக்கல.
ஆமா,
அந்த ஒரு சர்ச்சை எழுந்தோன்னா அதை திருத்திக்கிட்டாங்க. இப்ப ஆதவண்ண அவரு எடப்பாடி அவர்களை பத்தி பேசின அந்த வீடியோ வந்தோன்னா அவர் நினைச்சிருந்தா அது ஏஐல பண்ணது, நான் பேசின ஆடியோலன்னு சொல்லிட்டு போயிருந்துக்கலாம். ஆனா அது என்னோட இயல்பு மீறி நான் எனக்கு தெரியாம பேசிட்டேன், இனிமேல் அது மாதிரி நடக்காது, அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லி அதுதாங்க வந்து மக்களுக்கான ஆட்சியா இருக்க முடியும். நீங்க சும்மா வந்து வெறும் விளம்பரம் மாடலா விளம்பரத்தை போட்டுக்கிட்டு போட்டோவை போட்டுக்கிட்டு போற பக்கமெல்லாம் வந்து பெரிய பெரிய பேனர் வச்சுட்டு 10 பேரை
இப்ப இதுக்கான நடவடிக்கைகள் சரியா எடுக்காட்டினா தமிழ்நாடு இளைஞர் கட்சி போராட்டம் எடுக்குமா?
நம்ம பண்ணுவோங்க. என்ன எடுக்குமான்னு கேக்குறீங்க? நம்ம பண்ணுவோங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் நம்ம நிக்கணும், சரிங்களா? பணம் படைச்சவனுக்கு அவனுக்கு பணம் இருக்கு, அவன் போய் கோர்ட்ல போய் அவனால வந்து மிக எத்தனை லாயர்ஸ் வேணாலும் அவனால இளைஞர் கட்சி போராட்டம் பண்ணுமான்னு கேக்குறீங்க. நம்ம பண்ணுவோங்க. என்னங்க நீங்க கேக்குறீங்க? ஏன்னா இந்த மாதிரி ஆட்களுக்காக தான் நம்ம வந்து களத்தில் நிக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா பணம் படைச்சவன் அவனுக்கு வந்து அவனால மிக எவ்வளவு பெரிய லாயரை வேணாலும் காசு கொடுத்து அவனால வச்சு வாதாட முடியும், எல்லாமே பண்ண முடியும். இவங்களுக்கு இன்னைக்கு இந்த 2 நாள் பேசுவாங்க, இன்னைக்கு சோசியல் மீடியா ட்ரெண்டிங்ல இருக்கிற 2 நாள் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அவனுக்கு கண்டுக்க மாட்டான். புரியுதுங்களா? இதுக்கு வந்து முக்கிய பொறுப்பெடுக்க வேண்டியது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் முக்கிய பொறுப்பெடுக்கணும். ஆனா அவர் பொம்மையாச்சு பண்ண அந்த ஒரு கர்நாடகால எங்கேயோ வந்து ஒரு முதலமைச்சர் இருந்தார், நான் ஸ்கூல் படிக்கல பொம்மைன்னு சொல்லிட்டு ஒரு பேர் ஏதோ சம்திங் வரும்.
பொம்மரை என்னமோ சொல்லுவாங்க.
ஆமா, அப்ப நான் ஸ்கூல் படிக்கிற அந்த அரசியல்னால நான் என்ன நினைச்சிருப்பேன்னா, முதலமைச்சர் நாற்காலியில் ஒரு பொம்மையை உட்கார வச்சு பண்ணுவாங்க போல, பொம்மைங்கிறத ஒரு பேரு, அது தெரியாது, அப்படிதான் நான் நினைச்சேன்.
ஆமா,
ஆனா இன்னைக்கு அதே மாதிரிதான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் ஒரு பொம்மையை வச்சு அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொம்மை ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு முடிவை வந்து விஜய் அண்ணா மூலமா எழுதும். இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
2026 மாறும் கண்டிப்பா.
ஒத்துக்கிறீங்களா இல்லையா? விஜய் அண்ணா இன்னைக்கு இத்தனை பேர் விஜய் அண்ணாக்கு சப்போர்ட் பண்றாங்க, தாவேக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இவங்களோட இந்த அவலமான ஆட்சி தான்.
ஏன்னா இன்னைக்கு காவல்துறை முதலமைச்சர் அவரோட கையில தானே எப்பவுமே இருக்கிறது.
அதாங்க நான் சொன்னேன்லங்க, அந்த பாகுபலியில நாசர் சொல்லுவார்ல, என் மகன் என் அந்த மாதிரி அவர் சொல்றாரு, என் காவல்துறை அப்படிங்கிறாருல. உன் காவல்துறை தானப்பா இப்படி அடிச்சு கொண்டிருக்கு, உன் காவல்துறை அதப்பா ரோட்ல நின்று எல்லாத்தையும் காசை புடுங்கிட்டு இருக்கு, டார்கெட் போட்டு வேட்டையாடி பண்ணிட்டு இருக்கு.
ஆமா
அவங்கள நான் தப்பு சொல்ல, காவல்துறை தப்பு சொல்ல, நீங்க கொடுக்குற ப்ரெஷர் தானே.
ஆமா, அரசாங்கம் கொடுக்குற ப்ரெஷர் தான். எனக்கு இப்ப இத்தனை கோடி ரூபா வேணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு இத்தனை இந்த மாசமா இந்த மாசத்துல இத்தனை கோடி கொடுக்கணுங்க, ஏன் கம்மியாயிருச்சு? திருப்பூர்ல கூட ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு, ஏன் இவ்வளவு கம்மி பண்ணியிருக்கீங்க?
ஆமா,
காலையில 6 மணிக்கு இறங்க, நீங்க வேட்டையை 6 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டியதானே, உங்களை யாரு லேட்டா வர சொல்றது?
6 மணிக்கே வேட்டை ஆரம்பிங்க நீங்க.
நான் இப்ப டைம் கொடுக்குறது நீங்க கரெக்டா பண்ணாதனால டைம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்ப காவல்துறை வந்து ஏவல் துறையா மாற்றப்பட்டது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கண்டிப்பா இதற்கான போராட்டங்களை தவெகவும் தமிழ்நாடு இளைஞர் கட்சியும் கண்டிப்பா எடுக்கும். சிஐடி மாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு 2 வாரத்துக்கு,
ஆமா, இப்போ ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த கேஸ் வந்து சிஐடிக்கு மாத்திருக்காங்க.
ஏன்னா அது மாத்தினாதான் நம்ம பொள்ளாச்சி வழக்கு மாதிரி கொஞ்சம் நல்ல தீர்வு வரும் அப்படிங்கிறது.
அவன் ஒரு 4 வருஷம் ஆகுங்க. அதுக்குள்ள இவங்க எல்லாம் நல்லா இந்த போய் சம்பவத்தில் ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் பேக் பின்னாடி எல்லாம் நல்லா வேணுங்கிறதெல்லாம் வந்துடும். வாழ்க்கையை நடத்தி அவங்க பேரம்பேத்தி நடத்துற அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்லாம் வந்துடும். நம்ம கண்ணு முன்னாடிலாம் தெரியாது, எல்லாம் கொடுத்துருவாங்க. ஒரு பேர் தடப்பிக்கு நாளைக்கு இதுவே மாதிரி ஃபேஸ் கட்டில் இருக்கிற 2 பேர் 4 பேர்த்த பிடிச்சி வந்தா பண்ணான்னு சொல்லி அவனை உள்ள வச்சுக்கிற கூட வாய்ப்புகள்லாம் இருக்கு. பண்ண மாட்டாங்கிறத எவ்வளவு விஷயம் பண்றாங்க. இது என்ன அசால்ட்டா பண்ணிட்டு போயிடுறாங்க. என்ன திருட்டுத்தனம் பண்றதுக்கு என்ன திமுக சொல்லி தரணும்?
அது கிடையாது, அது ஊர்னது.
என்னங்க நீங்க? ஆமா, அதான் ஒரு சில விஷயம். இப்போ தமிழ் பேசணும் அப்படின்னா நீங்க தொடர்ச்சியா தமிழ் இப்போ வந்து நீங்க பேசிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தமிழ் வந்து ஃப்ளூயண்டா வரும். இன்னைக்கு நம்ம இந்த ஆங்கிலம் கலக்காம பேசணும் அப்படின்னா தமிழ்ல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாலே வரும். இதெல்லாம் வந்து நம்ம கத்துக்கிற ஒரு விஷயம். ஆனா பிறவிலேயே ஒரு சில விஷயம் வரும். அது வந்து நற்பண்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்லது செய்யறது, நேர்மையா இருக்கிறது, இதெல்லாம் வந்து பிறவியிலிருந்தே இருக்கும். ஆனா இதுதான் பிறவிலிருந்து திமுக இல்லை. அது அவங்களோட திமுகவின் பிறவி குணமே திருட்டுத்தனம் தான்.
இல்லை,
இந்த அவங்களுக்கு தேவை என்னமோ அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போவாங்க. அது அவங்கள இதுக்கு மேல அவங்கள பத்தி பேசுறதுக்கு வந்து தகுதி இல்லாத ஒரு கட்சின்னா திமுக கட்சி தான்.
ஓகே. இதற்கான போராட்டங்கள் எல்லாத்தையும் கூடிய விரைவில் எடுக்க வைக்கிறாங்களா இல்லை அதுக்குள்ள இவங்களே தீர்வு கொடுக்குறாங்களான்னு பார்த்துக்கலாம்.
பேட்டரி 20% லெஸ் ஆயிடுச்சு, அதனால கட் ஆகுது. நீங்கள் பேட்ட ஆரம்பிச்சது.
நீங்க மட்டும் பேசிட்டு முடிச்சிருங்க.
ஆ, நீங்கள் திரும்ப பேசுங்க.
இவ்வளோ நேரம் நீங்கள் டைம் ஒதுக்கி இவ்வளோ தூரம் நம்ம உட்காந்து பேசுறதுக்கான நேரங்களை ஒதுக்கியிருக்கோம்.
நம்மளுக்கு நம்ம டைம் ஒதுக்கணும்.
ஏன்னா பேசணும் அப்படிங்கிறக்காக தான் நைட்டு 11 மணி 12 மணிக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, மணி 10:15 ஆச்சு இப்போ.
ஆமாம், அதனால் இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம்.
இரவு 10 மணி.
ஃபஸ்ட்டு நம்ம போராட்டத்துக்கு முன்னாடி சோசியல் மீடியா வழியாக கொண்டு போவோம். இனிமேலாவது காவல்துறை அவங்க சொல்கிறாங்கங்கிறக்காக ரொம்ப களத்தில் இறங்காம, ஏன்னா அவங்க வீட்லேயும் பிள்ளைகள் எல்லாருமே இருக்காங்க, சிந்திச்சு செயல்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி பிரதர்.